ஹாய், நான் doctor Prashanth M D, Thangam Hospital, Surandai. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சர்க்கரை நோய் எனக்கு வந்துருச்சு, அது திருப்பி நார்மலாக ரிவர்ஸ் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான். கண்டிப்பாக நீங்கள் நார்மலாக உங்களோட சர்க்கரை லெவலை நீங்கள் ஆக்கலாம். அதே மாதிரி அது ரீ ரிவர்சலும் ஆகும். ஃபஸ்ட்டு எப்படி அதை ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சர்க்கரை நோய் எப்படி டெவலப் ஆகுது, எப்படி இந்த ஸ்டேஜஸ் நீங்கள் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நார்மல் குளுக்கோஸ் இருக்கும். நீங்கள் சின்ன வயசில் இருப்போம், நம்ம ஒரு என்ன வேணால் என்ன சாப்பிட்டாலும் எனக்கு கல்லையும் செரிக்கிற வயசு அப்படின்னு சொல்லி நான் சாப்பிட்ருப்போம், ஒன்றுமே ஆகாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க. ப்ரீ டயபெட்டிஸ் ஸ்டேஜில் ஹைப்பர் கிளைசிமியா இருக்கும், எந்த சிம்டம்ஸும் இருக்காது. அப்புறம் டயபெட்டிஸ் மெலிட்டஸ், ஹைப்பர் கிளைசிமியா இருக்கும், உங்களுக்கு நீரிழிவு நோய்க்குள்ளே எல்லா சிம்டம்ஸும் டெவலப் ஆகிடும். அடுத்து ஹைப்பர் கிளைசிமியா, அதாவது அதிகமான sugar இருக்கிறதுனால உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் டெவலப் ஆகிரும். முன்னாடியே சொன்ன மாதிரி நரம்பு, ஹார்ட், இருதயம், அதுக்கப்புறம் மூளை, அப்புறம் ரத்த கிட்னி, அப்புறம் நரம்பு மண்டலங்கள், இதெல்லாமே பாதிக்கப்படும். இப்போ இது எப்படி ரிவர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு பெஸ்ட்டு உங்களோட உணவை நீங்கள் கட்டுப்படுத்துறது தான். இன்னொன்று எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் மருந்து மூலமாக நீங்கள் கட்டுப்படுத்தலாம். ஒரு பேஷண்ட் அன்றைக்கி வந்தார், டாக்டர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து மருந்து சாப்பிட்டேன், எக்ஸசைஸ் பண்ணேன், என்னோடய ஹெச்பிஏஒன்சி லெவல்லாம் நார்மலாக ஆகிடுச்சு, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் செவனுக்கு இருக்குது, இப்போ நான் வந்து என்னோடய மெடிசன்ஸ்லாம் நான் ஸ்டாப் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டார். இல்லை, மெடிசன் ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சேன். பட் அந்த பேஷண்ட் அவர் எனக்கு தான் நார்மலாகிடுச்சு, நம்ம எதுக்கு மெடிசன் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு டயட் கண்ட்ரோல் இல்லை, எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் இல்லை, அதுக்கப்புறம் மெடிசன் சாப்பிட்றதில்லை. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து மறுபடியும் அவரோட ஹெச்பிஏஒன்சி லெவல் நாங்கள் செக் பண்ணும்போது அதிகமாக இருந்துச்சு. ஸோ இது இதுதான் ரீ ரிவர்சல் ஆஃப் டயபெட்டிஸ். இது நீங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணாமல் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா காம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக டெவலப் ஆகிடும். காம்ப்ளிகேஷன்ஸ் ஒன்ஸ் டெவலப் ஆகிடுச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் ஒரு ஒரு தடவை நீங்கள் உங்களோட டயபெட்டிஸ் லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அதை லைஃப் லாங் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். மருந்தை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனாலையும் ரெகுலர் எக்ஸசைஸ்னாலையும் ப்ராப்பரான ஃபா டாக்டர் அட்வைஸில் மெடிசன் சாப்பிட்றதுனாலையும் உங்களோட sugar லெவலை நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். Thank you.